வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்தியாவில் மாதம் மாதம் 2000 பேர் இல்லை 3000 பேர் க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸ் புதுசாக தொடங்குறாங்க. ஆனால் அதில் வந்து 80% 90% பேர் வந்து ஆரம்பித்த ஒரு வருஷத்துக்குள்ளே சைலண்ட்டாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படிங்கிறத இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. க்ளீனிங் ப்ராடக்ட்ஸுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, நிறைய டிமாண்ட் இருக்குது, கன்சியூமபிள்ஸ் எப்போவுமே அது தேவைப்படும், திரும்ப திரும்ப வாங்குவாங்க. இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி நடக்குது? என்கிட்ட நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் பேசுகிறாங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்கக்கிட்ட பேசும்போது சில பொதுவான டெம்ப்ளேட்ஸ், பேட்டர்ன்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஸோ அதைத்தான் நான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து நல்ல ஃபார்முலாவே இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஏதாவது யூடியூப் வீடியோ பார்த்து ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்க, இல்லைன்னா சப்ளையர்ஸ் கொடுக்குற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா, ப்ரொஃபஷ்னல் ஃபார்முலா அவங்கக்கிட்ட கிடையாது. நல்ல ஃபார்முலா இல்லைன்னா எப்படி நல்ல ப்ராடக்ட் இருக்கும்? ஒரு நல்ல ப்ராடக்ட் இருந்தால் தான் அதோட க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், பிஹெச் கரெக்டாக இருக்கும், அதோட பர்ஃப்யூம் ரிட்டென்ஷன் நல்லாயிருக்கும், லேயர் செப்பரேஷன் இருக்காது, அதனோட ஸ்டோரேஜ், ஸ்டெபிலிட்டி, ஷெல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். இதில் ஏதாவது குறை இருந்தால் வாங்கினவங்க நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, அடுத்த முறை நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க. நல்ல ப்ராடக்ட் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, நல்ல ஃபார்முலா நல்ல ப்ராடக்ட் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, உங்கள் பிஸ்னஸுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய பணம், நேரம், உழைப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போகும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு டாக்டர் வந்து ஒரு டெட் பாடிக்கு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான். அந்த டாக்டர் எவ்வளோ டேலண்ட்டாக இருந்தாலும், எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டாலும் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகாது. ஆனால் டாக்டர்ஸ் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. முதல்ல பல்ஸ் பார்ப்பாங்க, அப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸில் ஃபார்முலா பற்றி கவலையே படுறதில்ல, டைரெக்டாக ஆப்ரேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸோ இது ஒரு ரீசன். குறைந்த விலை கூட போட்டி போடுறாங்க. புதுசாக வர்றவங்க மார்க்கெட்டில் அந்த க்ளீனிங் ப்ராடக்ட் யார் குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்டாக வைக்கிறாங்க. அதை விட ரேட் குறைவாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இது தவறு. அவங்க குறைஞ்ச விலைக்கு கொடுத்தாலும் அவங்க ரொம்ப நாளாக பிஸ்னஸில் இருக்கிறாங்க. எஸ்டாப்ளிஷ்டு ஃபார்முலா, எஸ்டாப்ளிஷ்டு ப்ராசஸ், அவங்களுக்கு மந்த்லி சேல்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். அந்த ரேட்டுக்கு கொடுத்தாலும் அந்த குவாலிட்டி அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த ரேட்டுக்குரிய குவாலிட்டி. புதுசாக வர்றவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ்டு ஃபார்முலா ப்ராசஸ் இருக்காது, அவங்களுக்கு மந்த்லி சேல்ஸும் போதிய அளவுக்கு இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விலையில் மட்டும் அவங்க கூட போட்டி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க, அவங்களோட மார்ஜினில் காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க. ஸோ இது வந்து தவறு. எப்போ நீங்கள் விலையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேஸில் ஓடுறீங்களோ, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ரேஸில் ஓடுறீங்கன்னா குவாலிட்டியை குறைக்கிற ரேஸில் ஓடிட்டுருக்கீங்க, மார்ஜின் குறைக்கிற ரேஸில் ஓடிட்டுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் லோ காஸ்ட்டில் ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வருமா, சேல்ஸ் அதிகமாகுமானா அதுவும் கிடையாது. லோ காஸ்ட் ப்ராடக்டை யார் வாங்குவாங்க? எந்த கஸ்டமருக்கு குவாலிட்டி பற்றி கவலை இல்லையோ, காஸ்ட்டை மட்டும் மைண்டில் வைக்கிறாரோ அவங்க லோ காஸ்ட் வாங்குவாங்க. அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, அது உண்மை. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் லோ காஸ்ட் கொடுக்கும்போது குவாலிட்டிலேயோ இல்லை உங்கள் மார்ஜின்லேயோ காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. காம்ப்ரமைஸ் ஆனீங்கன்னா உங்களால் பிஸ்னஸில் ஸ்டாண்ட் பண்ண முடியாது, ஒன்று. அடுத்து, எப்போவாவது நீங்கள் கொஞ்சம் உங்கள் விலையை ஏற்றுனீங்கன்னா அவங்க உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து காஸ்ட் பேஸ் பண்ணி தான் பர்ச்சேசிங் டிசிஷன் இருக்கும். இல்லை நீங்கள் விலை ஏற்றலைன்னா கூட வேறு யாராவது கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாங்கன்னா அங்கே போய் வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த காஸ்ட்டை பேஸ் பண்ணி வாங்குறவங்க. ஸோ இதுதான் வந்து லோ காஸ்ட் ப்ராடக்ட்டை கூட போட்டி போடும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். என்ன பண்ணலாம் பெட்டர் அப்படின்னா, உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் வேல்யூ அடிஷன் பண்ணலாம். ஸோ இந்த பார்ட்டுக்கு வாங்க, வேல்யூ பார்த்து வாங்குகிற கஸ்டமர்ஸ் வாங்கட்டும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். சென்னை டு டெல்லி ட்ரெயின் இருக்குது. அதில் வந்து வேறு வேறு ஃபேர், அதாவது சார்ஜஸ், செகண்ட் கிளாஸ்க்கு வேறு டிக்கெட், ஃபஸ்ட் கிளாஸ்க்கு வேறு டிக்கெட், ஏசிக்கு வேறு, நான் ஏசிக்கு வேறு. என்ன வித்தியாசம்? ஒரே ட்ரெயின், ஒரே டிஸ்டன்ஸ், ஒரே டெஸ்டினேஷன், ஒரே ட்ராவலிங் டைம், எல்லாம் ஒரே ஊருக்கு தான் போகிறாங்க. ஆனால் சார்ஜஸ் ஏன் வேறு வேறு இருக்குது? ஸோ ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் வேறு வேறு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதான் வேல்யூ அடிஷன். ஸோ நீங்கள் வேல்யூ அடிஷன் கொடுத்தீங்கன்னா அதை வாங்குறதுக்கு கஸ்டமர்ஸ் ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். காஸ்ட்டை மட்டும் பேஸ் பண்ணி பர்ச்சேசிங் டிசிஷன் எடுக்கிற கஸ்டமர்ஸை விட்டுட்டு வேல்யூ ஃபோக்கஸ் பண்ணி பர்ச்சேசிங் டிசிஷன் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த கஸ்டமர்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம்.
நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு வேல்யூ கொடுத்தீங்கன்னா 15 ரூபாய் கூட நீங்கள் மார்ஜின் வச்சு, அதாவது எக்ஸ்ட்ரா 5 ரூபாய் மார்ஜின் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணாலும் வாங்குவாங்க. ஏன்னா இவங்க எதிர்பார்க்குறது வேல்யூ தான், இவங்க காஸ்ட்டை பேஸ் பண்ணின கஸ்டமர்ஸ் கிடையாது. ஒரு ப்ராடக்ட்டுக்கு எப்படி வேல்யூ கொடுக்கலாம்? நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. க்ளீனிங் ப்ராடக்டோட க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம், அது ஒரு வேல்யூ அடிஷன் தான். இல்லைன்னா நல்ல பர்ஃப்யூம் நீங்கள் யூஸ் படுத்தலாம், அது ஒரு வேல்யூ அடிஷன் தான். இல்லைன்னா நல்ல பேக்கிங் மெட்டீரியல் யூஸ் படுத்தலாம். இல்லைன்னா ஃப்ரீ ஷிப்பிங் டிரான்ஸ்போர்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா பெட்டரான கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்கலாம். இல்லை ரீஃபண்ட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரீயாக ஏதாவது கூட சேர்த்து கொடுக்கலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு. அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்டை தயாரிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது பிஸ்னஸ் கிடையாது. பிஸ்னஸ் அப்படிங்கிறது ப்ராஃபிட்டை எப்படி தயாரிக்கிறது, அதில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இதுதான் பிஸ்னஸ். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ப்ராடக்டை தயாரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க். யாராவது லேபர்ஸ் கூட காசு கொடுத்தா பண்ணிடுவாங்க. ஆனால் ப்ராஃபிட்டை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது ஃபிசிக்கல் ஒர்க் கிடையாது, அது மென்டல் ஒர்க். நிறைய திங்க் பண்ணணும், நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் டெவலப் பண்ணணும், அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ இதை லேபர்ஸ் பண்ண மாட்டாங்க, பிஸ்னஸ் ஓனர்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ இதுதான் பிஸ்னஸ், இதுக்கு தான் பணம் வரும். அடுத்து அந்த செல்லிங் ப்ரைஸை வந்து தப்பாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பிஸ்னஸில், க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸில் நிறைய எக்ஸ்பென்சஸ் இருக்கும். ரா மெட்டீரியல் வாங்கும்போது அந்த டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், லேபருக்கு எக்ஸ்பென்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும், அதே மாதிரி அந்த ரெண்ட், இபி பில் கொடுக்க வேண்டியிருக்கும். கெமிக்கல் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ஏதாவது வேஸ்டேஜோ, ஹேண்ட்லிங் லாஸோ, ரிஜெக்ஷனோ இருக்கலாம், அதையும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் இருக்கலாம். இது இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது நம்ம டேக்ஸ் கட்டியிருக்கலாம், இல்லை மறைமுகமாக சில ஐடன் எக்ஸ்பென்சஸ் இருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் வந்து செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் புதுசாக வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, raw material cost, packing material cost, margin வச்சு செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ என்ன ஆகும்? அவங்களுக்கு மாதம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் வந்து கடைசியாக ப்ராஃபிட் எதுவுமே இருக்காது. ஸோ இதுதான் ப்ராப்ளம். இந்த இடத்துல நான் இன்னொரு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேங்க, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல நான் என்ன சொன்னேன்னா, எல்லா எக்ஸ்பென்ஸும் சேர்த்து வச்சு தான் செல்லிங் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொன்னேன் நான். இது வந்து காயினோட ஒரு பக்கம். எப்பவுமே காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கும். ரெண்டு பக்கம் இருந்தால் தான் அந்த காயின் செல்லுபடியாகும். காயினோட இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்த்துடலாம். அது வந்து ப்ராடக்ட் மார்க்கெட் ஃபிட்.
நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறேன், எல்லா எக்ஸ்பென்ஸும் நான் கவுண்ட் பண்ணிட்டேன். ஒரு லிட்டர் நான் 80 ரூபாய் சேல்ஸ் பண்ணுறேன். அதான் என்னோடய செல்லிங் ப்ரைஸ் 80 ருபீஸ். ஆனால் மார்க்கெட்டில் அதே ப்ராடக்ட் அதே குவாலிட்டி 70 ருபீஸுக்கு கிடைச்சா என்னோடய ப்ராடக்ட் அந்த மார்க்கெட்டில் ஃபிட் ஆகலை, அன்ஃபிட். ஸோ இதுதான் காயினோட இன்னொரு பக்கம். அதாவது ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது நமக்குள்ளே மட்டுமே கிடையாது, மார்க்கெட் ரியாலிட்டியும் பேஸ் பண்ணியிருக்கணும். இதை சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, இதை செய்ய முடியுமா அப்படின்னு யாராவது கேட்டால் அது செஞ்சால் தான் பிஸ்னஸில் பணம் வரும். காயினுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கணுங்கிற மாதிரி பிஸ்னஸில் ரெண்டுத்தையும் நீங்கள் திங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பிஸ்னஸில் பணம் ஏர்ன் பண்ண முடியும். Cash flow, financial management. அதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து அவங்க ஒரு ஃபார்முலாவை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கும். இந்த ஃபார்முலா ஓகே, ஒரு 10 வருஷத்துக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம மாற்ற வேண்டாம், இந்த ஃபார்முலாவை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த ஃபார்முலாவை உறுதிப்படுத்தணும், அதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் ட்ரையல் பேட்சை செஞ்சு பார்த்து அந்த குவாலிட்டியை கன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம மெட்டீரியல்ஸ் மெத்தட்ஸ் கரெக்டாக இருக்குது. மற்றவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டு வாங்கணும். சின்னதாக ஒரு பைலட் பேட்ச் மாதிரி போட்டு 5 லிட்டர் அது மாதிரி போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் கூட உடனே வந்து அந்த ரெவென்யூ ஸ்டார்ட் ஆகிடாது, அதுக்கு டைம் எடுக்கும். ஒரு 6 மாதமாவது ஆகும் உங்களோட பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகிறதுக்கு. ஸோ இந்த டைமில் வந்து உங்கள் பிஸ்னஸ் ரன் ஆகணும், அதுக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ தேவைப்படும். தேவையில்லாத எக்ஸ்பென்ஸ் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். ட்ரையல் பேட்ச் போடுறதுல 1 லிட்டர் போட்டாலே போதும், கெமிஸ்ட்ரியை நம்ம வெரிஃபை பண்ணிடலாம் எஸ் ஆர் நோன்னு சொல்லிட்டு. 100 லிட்டர் பண்ணுற அவசியம் கிடையாது. ஸோ பெரிய பெரிய எக்ஸ்பென்ஸ் எதுவுமே பண்ண வேண்டாம், அந்தந்த பார்ட்டில் அதுக்குரிய எக்ஸ்பென்ஸ் பண்ணால் போதும். ஸோ இது ஏதாவது தவறாக நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து அந்த பிஸ்னஸ் ரியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது கேஷ் இல்லாமல் அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி போயிடுவாங்க. அடுத்து நேரடியாக விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் ஸ்கில், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரியறதில்ல. அதாவது ஒரு பொருள் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதை விற்பனை பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட பணம், நேரம், உழைப்பு நம்ம ஒதுக்கணும். ஆனால் அதை எப்படி பண்ணுறாங்கன்றதுல தான் வந்து ஸ்ட்ராட்டஜி இருக்குது. எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும் நான் அதை சொல்லிடுறாங்க. எது பண்ணக்கூடாதுன்னா நேரடியாக ஒரு 10 பேரை பார்க்கறது, ஃபிசிக்கலாக அவங்கக்கிட்ட பேசுகிறது, அவங்கக்கிட்ட வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் அவுடேட்டட் மெத்தட், பழைய மெத்தட்ஸ். ஒரு நாளைக்கு நீங்கள் அதிகபட்சம் 10 பேரை பார்க்க முடியும். அதில் ஒருத்தர் 2 பேர் வேணால் உங்களுக்கு வாங்கலாம், maybe or may not be. இது அவுடேட்டட் மெத்தட். இது டிஜிட்டல் யுகம், டிஜிட்டல் எரா. இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த ஒன் டேக்கு நீங்கள் எவ்வளோ செலவாச்சோ அதே செலவை வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1000 பேருக்கு நீங்கள் ரீச் பண்ணலாம். குறைஞ்சது 5 பேர் அதில் வாங்குவாங்க. டைம் நீங்கள் எதுவும் ஸ்பெண்ட் பண்ணவே வேண்டாம். ஸோ இதுதான் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஒரு பிஸ்னஸை ரன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் சேனல்ஸில் நீங்கள் வந்து ப்ராடக்டை சேல் பண்ணணும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணால் கூட அதை ரீட்டெயிலாக எப்படி சேல்ஸ் பண்ணலாம், பல்க் பேக்கிங்கில் எப்படி சேல்ஸ் பண்ணலாம், அதை வேரியன்ட்ஸ் மாற்றி எப்படி சேல்ஸ் பண்ணலாம், ஸோ வேறு வேறு சேனலில் எப்படி சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா நீங்கள் திங்க் பண்ண வேண்டியிருக்கும். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னேன்னா ஃபார்முலா தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். இந்த இடத்துல வந்து அந்த மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கிறேன். ரெண்டுத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதாவது நல்ல ஃபார்முலா இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் செலவு பண்ணாலும் நேரம் ஒதுக்குனாலும் அந்த ப்ராடக்ட் அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாது. அதே மாதிரி என்னதான் நல்ல ஃபார்முலாவாக இருந்தாலும் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலன்னா, அதுக்கு பணம், நேரம், உழைப்பு இல்லைன்னா அந்த ஃபார்முலாவால் உங்களுக்கு பணம் வராது, பெரிய அளவில் பணம் வராது. ஸோ ரெண்டுமே முக்கியம். அடுத்து பிராண்டிங். அதாவது நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணணும். அந்த பிராண்டுக்குன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு ட்ரஸ்ட்டை நம்ம ஏற்படுத்தணும், நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அதுதான் பிராண்டிங். பிராண்டிங் அப்படிங்கிறது ஏதோ நம்மளோட எம்பளமோ லோகோவோ கிடையாது, நாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரஸ்ட். இப்போ செருப்பு அப்படின்னாவே நம்மளுக்கு பாட்டா ஞாபகத்துக்கு வரும், அதுதான் பிராண்டிங். ஒரு குடை எடுத்துக்கிட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு அந்த மார்க் ஞாபகத்துக்கு வரும், அதான் பிராண்டிங். இது பெரிய பிராண்டுன்னு கிடையாது, சின்ன கடைக்கும் பொருந்தும். நான் காய்கறி வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட கடையில் தான் காய்கறி வாங்குவேன், ஏன்னா அங்கே நல்லா கொடுக்குறாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அதுதான் பிராண்டிங். இல்லை இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டு பழக்கடைகள் இருக்குது. பழக்கடைகள் ஒன்றில் வந்து பழங்களை அழகாக அடுக்கி வச்சுருக்கிறாங்க, பார்க்க அப்பீலிங்காக இருக்குது. இன்னொன்று வந்து பழங்களை சும்மா குவிச்சு வச்சுருக்காங்க, கீழெல்லாம் டஸ்ட்பின்லாம் இறஞ்சி கிடக்குது. ஸோ நீங்கள் எந்த கடையில் வாங்குவீங்க பழத்தை? ஸோ இதுதான் பிராண்டிங். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது பிராண்டிங் அப்படிங்கிறது ஒரு நம்பகத்தன்மை. உங்கள் பிராண்டை நீங்கள் க்ரியேட் பண்ணணும், ஒரு நம்பகத்தன்மை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அது க்ரியேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும், மாதங்கள் ஆகலாம், இல்லை வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் அந்த பிராண்டிங் தான் வந்து உங்கள் சேல்ஸை புஷ் பண்ணிவிடும். வெறுமனே மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணாது. ஆனால் பிராண்டிங் க்ரியேட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும், அதை கெடுத்துக்கிறதுக்கு ஒரு நாள் போதும். ஸோ அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஒரு கஸ்டமர் நம்ம கிட்டேருந்து ஒரு பாட்டிலில் க்ளீனிங் லிக்விட் வாங்கிட்டு போகிறாருன்னா, அவர் வாங்கிட்டு போகிறது அந்த பாட்டில் அதுக்குள்ளே இருக்க க்ளீனிங் லிக்விட் கிடையாது. அவர் எதை வாங்கிட்டு போகிறாருன்னா, இந்த கடையில் வாங்கினா நல்லாயிருக்கும், இல்லை நம்பகத்தன்மை அந்த பாட்டிலுக்குள்ளே இருக்குது, அந்த நம்பகத்தன்மை தான் அவர் வாங்கிட்டு போவார், அதான் அவர் விரும்புவார், க்ளீனிங் ப்ராடக்டே கிடையாது. ஸோ இதுக்கு தான் கஸ்டமர்ஸ் வருவாங்க.
அடுத்து லீகல் எத்திக்கல் இஷ்யூஸ். ஒரு ஃபார்முலா நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஃபார்முலாவோ நம்ம ப்ராசஸோ வந்து அரசாங்கத்தின் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கணும். அந்த ஃபார்முலாவையோ அந்த ப்ராசஸையோ எப்போவோ தேவைப்படும் போது நம்ம கவர்மெண்ட்லேயோ இல்லை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட்லேயோ இல்லைன்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டிக்கோ நம்ம கொடுக்க போது அது அஃபிஷியலாக இருக்கணும். அந்த ஃபார்முலா அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதில் அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் தான் நம்ம பிஸ்னஸில் வளர்ச்சி அடைய முடியும். பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் ஆர்டர்ஸ் நம்ம எடுக்க முடியும், பல்க் ஆர்டர்ஸ், ஏதாவது டெண்டர்ஸ் எடுக்க முடியும், எக்ஸ்போர்ட் ஆர்டர் பிளான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லைன்னா அந்த ஃபார்முலா வெளியில் கொடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே உங்கள் பிஸ்னஸ் போயிடும். அதாவது அந்த ஒரு பறவைக்கு வந்து அந்த விங்ஸை கட் பண்ணி விடுற மாதிரி, அது அந்த பறவை வேஸ்ட், அந்த மாதிரி தான்.